ஹரஹர சங்கர ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர இந்து மதத்தில் தெய்வங்கள் அனைத்துமே தங்களுடன் பாம்புகளை வைத்திருப்பதை காண்கின்றோம் முழு முதற் கடவுளான விநாயகர் தனது இடுப்பில் நாகங்களை கட்டியுள்ளார் காக்கும் கடவுளான பெருமாள் பாம்பை மெத்தையாக்கி அதன் மீது சாய்ந்துள்ளார் கடவுள் என பக்தர்களால் போற்றப்படும் முருகப்பெருமான் பாம்பை தன்னுடைய காலடியில் வைத்துள்ளார் அகிலத்திற்கே தாயாக விளங்கும் அன்னை பராசக்தி பாம்பை குடையாக மாற்றி தனது தலைக்கு மேல் வைத்துள்ளார் இப்படி பலரும் விரும்பி வணங்கும் கடவுளான சிவபெருமான் தனது கழுத்திலேயே எப்பொழுதும் பாம்பை சுற்றி காட்சி தருகின்றார் மற்றொரு புறம் தெய்வங்களுடன் சேர்த்தும் நாகங்களையே தெய்வமாக பக்தர்கள் வழிபடுகிறார்கள் அது மட்டுமல்ல நாக சதுர்த்தி நாக பஞ்சமி ஆகிய நாட்களை நாகங்களை வழிபடுவதற்காகவே வைத்துள்ளார்கள் இந்த நாளில் நாகங்களின் ஆசிகளை பெறுவதற்காக பால் ஊன்றி வணங்குகின்றார்கள் நாகங்களை வழிபடுவதால் நாக தோஷங்கள் மாங்கல்ய தோஷங்கள் ஆகியன நீங்குவதற்கு பக்தர்கள் நம்புகிறார்கள் இப்படி சிவனின் கழுத்தை பாம்பு சுற்றி இருப்பதற்கு புராணத்தில் ஒரு கதை அதற்கு மிக முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது சிவபெருமான் கழுத்தில் இருக்கும் பாம்பு பிறப்பு இறப்பு சுயற்சியை குறிப்பதாக சொல்லப்படுகிறது மனிதர்களுக்கு மட்டுமல்ல மிக கொடிய பாம்புகளுக்கும் கூட இறைவன் ஒரே மாதிரியான அருளை வழங்கக்கூடியவன் என்பதை காட்டுவதற்காகத்தான் சிவபெருமான் தன்னுடைய கழுத்தில் பாம்பை சுற்றிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது இந்து புராணங்களின்படி சிவபெருமானின் கழுத்தில் இருக்கும் பாம்பு வாசுகி வாசுகி பாம்புகளின் ராஜா சிவபெருமான் வாசிகை கழுத்தில் அணிந்ததன் பின்னணியில் ஒரு கதை உள்ளது பார்க்கடலை கடந்தபோது போது தேவர்களும் அசுரர்களும் வாசுகி பாம்பை கயிறாக பயன்படுத்தினார்கள் வாசுகியின் உடலில் இருந்து அகால விஷம் வெளிப்பட்டது அந்த விஷம் உலகத்தையே அழிக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது சிவபெருமான் அந்த விஷத்தை குடித்து உலகத்தை காப்பாற்றினார் சிவபெருமானின் கருணைக்கு நன்றி செலுத்தும் விதமாக வாசுகி தன்னை சிவபெருமானுக்கு அர்ப்பணித்தார் சிவபெருமானின் கழுத்தில் மாலையாக அமர்ந்தார் இது சிவபெருமான் இயற்கையின் சக்திகளை கட்டுப்படுத்துகின்றார் என்பதையும் உலகத்தை காப்பவர் என்பதையும் குறிக்கிறது வாசுகே கழுத்தில் அணிவதன் மூலம் சிவபெருமான் எல்லாவற்றையும் மற்ற சக்தியும் பெற்றிருக்கின்றார் என்பதை காட்டுகிறது பாம்பு ஆன்மீக வளர்ச்சி புதுப்பித்தல் மற்றும் சுயற்சியின் அடையாளமாக உள்ளது சிவபெருமானின் இந்த தோற்றம் இந்து மதத்தில் ஒரு முக்கியமான அடையாளமாக உள்ளது வாசுகி சிவபெருமானின் சக்தி கருணை மற்றும் ஞானத்தை நினைவூட்டுகிறார் மேலும் இது தெய்வீகத்திற்கு இயற்கைக்கும் இடையிலான உறவை காட்டுகிறது நாகப்பஞ்சமி அன்று பாம்புகளை வணங்குவது ஒரு முக்கியமான காரணம் பாம்புகள் விவசாயத்திற்கு நன்மை செய்பவை அவை எலிகள் மற்றும் பிற பூச்சிகளை உண்பதன் மூலம் பயிர்களை பாதுகாக்கின்றன அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக பாம்புகளின் அருள் கிடைத்தால் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது நாகங்களை வழிபடுவதால் நிழல் கிரகங்கள் என்று சொல்லப்படும் ராகு கேது கிரகங்களின் அருள் கிடைக்கும் ஒருவரின் வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை பிரச்சனையின்றி மகிழ்ச்சியானதாக அமைய வேண்டுமென்றால் அதற்கு ராகு கேதுவின் அருள் இருக்க வேண்டும் இந்த இரு கிரகங்களால் தோஷங்கள் ஏதாவது இருந்தால் அந்த நபரின் திருமண வாழ்க்கை நன்றாக இருக்காது என ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது இதனால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமைவதற்கு நாகப்பஞ்சமி நாளில் பாம்பை மக்கள் வழிபடுகின்றார்கள் ஹரஹர சங்கர ஜெய் சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர